அச்சச்சோ அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா அப்படின்னு சொல்லுவா.
திருவள்ளூர் மக்களவை தொகுதி பாஜக வேட்பாளர்தான் இந்த பால கணபதி. பாஜகவின் மாநில பொதுச் செயலாளராக இருந்து வரும் இவருக்கு இந்த தேர்தலில் போட்டியிட பாஜக வாய்ப்பு வழங்கியுள்ளது. வாய்ப்பு கிடைத்தாலும் இவரது வரலாறுதான் தற்போது இணையத்தில் ஹாட் டாபிக். ராமநாதபுரம் பரமக்குடியில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பாஜக பெண் நிர்வாகி சசிகலா புஷ்பாவிடம் பாலகணபதி அத்துமீறிய காட்சிகள்தான் இவை. பட்டப்பகலில் பொதுவெளியில் சொந்த கட்சி பெண் நிர்வாகியிடமே இப்படி அநாகரிகமாக நடந்து கொண்டவரை பாஜக வேட்பாளராக அறிவித்துள்ளதற்கு கடும் எதிர்ப்பு எழுந்துள்ளது. பாஜகவில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை இருப்பதாக அண்மையில் அக்கட்சியிலிருந்து விலகிய பிரபலங்கள் குற்றம் சாட்டி வரும் நிலையில் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டவரையே பாஜக வேட்பாளராக அறிவித்திருப்பது மக்களை அதிர்ச்சியடைய செய்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.